கான்ட்ரவர்சியில் சிக்காதவர்கள்.
சிக்காதவங்க.
அவங்களோட சொன்னது பார்த்தீங்கன்னா, எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் சின்னவர் வந்து அண்ணான்னு தான் கூப்பிடுவேன், கடைசி வரைக்குமே என்ன ஒரு தங்கையாக தான் அவர் பாவிச்சார்.
ஆ.
சிவாஜி அவர்கள் வந்து அவங்களுடைய மனைவி கமலாம்மாள் வந்து வாங்க சரோஜாதேவி ஹாஸ்பிட்டல் இறந்து போயிட்டாங்க போயிட்டு வருவோம்னு சொல்லும்போது சிவாஜி வரமாட்டேன்ட்டார். நான் வர முடியாதும்மா, நீ வேணா போயிட்டு வான்ட்டான். எங்கள் வீட்டு பிள்ளைலாம் என்ன அழகுங்க, அது அவங்களுக்காகவே படம். எம்ஜிஆர் அவர்கள் சகாப்தம் பண்ண அந்த கேரக்டர் உயிர் கொடுத்தவங்க. நீங்கள் ரியலில் பார்த்தீங்கன்னா எஸ்வி ரங்காராவ் சரோஜாதேவி அப்பா பொண்ணா நிறைய படங்களை பண்ணியிருப்பாங்க. எந்த கேரக்டர் இருக்குமோ அந்த கேரக்டரை வாழ்கிறவங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்த நடிகை, பல விருதுகளை வாங்கி தட்டி செஞ்சாங்க. பட் இன்னைக்கு இந்த மறைவு செய்தி உண்மையிலேயே ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது.
மூத்த பத்திரிகையாளர் திண்டுக்கல் வெங்கடேஷ் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
கன்னடத்து பைங்கிளி அப்படின்னு சொல்லுவாங்க சரோஜாதேவி மேடம். அவங்க வந்து இறந்துட்டாங்க. ஆனால் அவங்கள வந்து தத்து கொடுக்குறதெல்லாம் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அவங்களுடைய கடைசி காலகட்டங்கள் வந்து மறைக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவே என்னதான் நடந்தது? அவங்க கடைசியோட ஆசைலாம் என்ன சார்?
ஒரு ஒரு வந்து ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி தான் சார் இன்றைக்கி காலையில் நடந்தது. வந்து உண்மையிலே சத்தியமாக யாருமே எதிர்பார்க்க ஒரு செய்தி. பட் இந்திய திரையுலகமே அப்படியே ஸ்தம்பிச்சு போய் தான் இருக்கிறதா சொல்லலாம். மிக பிரபலங்களும் அப்படி ஷாக் நியூஸ். பட் பிறப்புன்னு ஒன்று இருந்தால் இறப்புன்னு ஒன்று இருக்கும், அது மறுப்பதற்கு இல்லை. பட் 87 வயசில் தான் பிறந்திருக்காங்க. ஒரு நல்ல சாவு தான், மரணம் தான். அவங்களுடைய திரையுலகத்தில் வந்தது போனது எல்லாமே மிகப்பெரிய ஒரு சாதனை சகாப்தங்கள் தான் நம்ம சொல்ல முடியும். நீங்கள் சொன்னது மாதிரி வந்து அவங்க ஃபேமிலியில் வந்து மொத்தம் 5 பொண்ணு, 3 பொண்ணு வரிசையாக பிறந்ததுக்கு அப்புறமேலு அவங்க அப்பா அம்மாலாம் கொஞ்சம் என்னடா வரிசையாக பொண்ணாக இருக்காங்களே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணும்போது அவங்க தாத்தா வந்து 4வதாக ஒரு பையன் பிறப்பான்னு எதிர்பார்க்கும்போது 4வது பொண்ணாக பிறந்தாங்க. அதுதான் சரோஜாதேவி. அவங்க அப்பா வந்து காவல்துறை டிபார்ட்மெண்ட்டில் தான் இருந்தாங்க. அவங்க அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான், ஒரு நல்ல வெல்டுடு ஃபேமிலி தான். இப்போ 4வதாக பொண்ணு பிறக்கும்போது அவங்க தாத்தா வந்து சரி இதுக்கு மேலே நம்ம 3 பொண்ணு வளர்க்குறதே சிரமம், இந்த பொண்ணை தத்து கொடுத்துருவோம் நம்ம யாருக்காது அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணும்போது பேச்சுவார்த்தையெல்லாம் போகும்போது அவங்க அம்மாவெல்லாம் விட்டு தரல. ஏன் நம்ம பெற்ற பொண்ணு நம்மகிட்ட தான் வளரணும், இல்லை தத்தெல்லாம் கொடுக்க முடியாது, பின்னாடி நம்ம ஃபீல் பண்ணுவோம் ஒரு காலத்தில் அப்படின்னு அவங்க அம்மா ரொம்ப பிடிவாதம் பேசும்போது தாத்தாவுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் இருந்தாலும் 3 பொண்ணாக இருக்கே, நீங்கள் ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, 5 பொண்ணை பெற்றா அரசன் ஆண்டியாவன்ற பழமொழியே இருக்கப்பா. ஸோ இப்படி ஒரு விஷயங்கள் இருக்கும்போது தான் நான் வந்து தாத்தா கொடுக்கலான்னு ஃபீல் பண்ணாங்க. அம்மா மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. அப்படியே வளர்ந்தவன் தான் பொண்ணு வளர்றாங்க. கடைசி 5வதாகவும் ஒரு பொண்ணு பிறகுது, பையன் பிறகு தான் அதுவும் பொண்ணாக பிறகுது. ஸோ 5 பொண்ணு அவங்களுக்கு. சரோஜாதேவி அவர்களுக்கு 3 அக்கா ஒரு தங்கச்சி. ஸோ 4வதுங்க ராதாதேவின்னு பேர்.
பெரிய ஃபேமிலி, பெரிய ஃபேமிலி.
பெரிய ஃபேமிலி. ஸோ இவங்களுடைய ஒரிஜினல் பேர் ராதாதேவி. ஸோ அவங்க ஸ்டடீஸ் பண்ணுறாங்க. பண்ணும்போது வந்து ஒரு சினிமாவில் அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் ஆர்வம். பட் ஹவுஸ் ஒய்ஃபு தான், நிறைய படங்கள் பார்ப்பாங்க. நம்ம பொண்ணும் நல்லா கலையாக அழகாக இருக்காங்களே அப்படிங்கும்போது படத்தில் பண்ணலாமான்னு அவங்களுக்கு விருப்பம். பட் இவங்க ராதாதேவி அவங்ககிட்ட சொல்கிறாங்க. சொல்லும்போது அவங்களுக்கு விருப்பம், நான் வந்து ஸ்டடீஸில் தாம்மா போகிறேன், நான் படிக்கிறேன், படித்தவங்களாம் நல்லா பெரிய ஆளாக்கி நான் காப்பாற்றுவோமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் சரிதாம்மா, ஒரு ஆசையாக இருக்குது, இந்த ஒரு படம் மட்டும் நீ பண்ணும்போது கன்னடத்தில் அறிமுகமாகறாங்க. மகாகவி காளிதாசன் சொல்லி ஒரு படம் ஒன்று 1955 வந்த படம். படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டாது.
அந்த படத்துலேயே தேசிய விருது வேறு கிடைக்குது படத்துக்கு. இவங்களும் சிறந்த நடிகன் அவார்டு வாங்குறாங்க. கிட்டத்தட்ட 17 வயசு தான் இருக்கும். படம் ஹிட் ஆகணுன்னா எதிர்பார்க்கல. சரி ஃபிலிம் கேரியரில் உள்ளே போகலாமா அப்படிங்கும்போது இந்த ராதாதேவி அப்படிங்கிற சரோஜ தேவியாக மாறுறாங்க. அப்போது சரோஜா என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நான் படிக்கணுமா அப்படின்றாங்க. அப்போது மீண்டும் அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, கன்னட பொண்ணு பண்ணிட்டேன், நம்மளுடைய இந்திய திரையுலகத்தில் அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா ஹிந்தியும் தமிழ் தான். ஸோ தமிழில் ஒரே ஒரு படம் ஒன்று பண்ணுவோம் நம்ம. நான் தமிழ்லாம் கொஞ்சம் பேசுவாங்க அவங்க. அப்படிங்கும்போது இல்லைம்மா நான் படிக்கிறேன் போது இல்லை ஒரு படம் மட்டும் நீ பண்ணுன்றாங்க. சரின்னு சொல்லி சென்னைக்கு பெங்களூரில் அவங்க சரோஜா பிறந்தது எல்லாமே கர்நாடகா ஸ்டேட்டில் தான் பிறந்து வளர்ந்து படித்தது எல்லாமே. கன்னடம் ஃப்ளூயண்ட்டாக பேசுவாங்க, தமிழும் அழகாக பேசுவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாங்க. அப்போது சென்னைக்கு வர்றாங்க. வரும்போது பட வாய்ப்புக்காக தேடிட்டு இருக்காங்க. இப்போ இந்த நேரத்தில் நான் ஒரு சின்ன ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் உள்ளே போகிறேன், எப்படி இந்த வாய்ப்பு கிடைச்சதுங்கிறத சொல்ல வரேன். இப்போ எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து ஒரு சொந்த படம் எடுக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷமாக படம் நடித்து எல்லாம் போகும்போது ஒரு படம் எடுக்கணும்னு பிளான் பண்ணுறாங்க. சம்பாரிச்ச காசு பூரா அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. படம் நாடோடி மன்னன். இப்போ எல்லா பேருமே வந்து ஷாக். ஏன்னா அது எம்ஜிஆர் சின்னவர் நிறைய பேர் கூப்பிடுவாங்க. ஓ வேண்டாம், சம்பாரிச்ச காசை வச்சு நீ இடம் கிடம் வாங்கி போட்டு பெரிய ஆளாக பண்ணும்போது வேணாம், சினிமாவில் சம்பாரித்தேன், சினிமாவுக்காக நமக்கு கொடுக்கணும், அதை நான் ஒரு படம் பண்ணேன்னு சொல்லி இந்த படத்தை உருவாக்குறாரு. ஸோ நாடோடி மன்னன் ஒரு படம் உருவாக்குறாங்க. இந்த படம் ஹிட் ஆச்சுன்னா நான் ராஜா மாதிரி மன்னன் மாதிரி, ஃப்ளாப் ஆச்சுன்னா நாடோடி தான் நான் அப்படிங்கிற இந்த டைலாக்கு எம்ஜிஆர் பேசுகிறாராம். அப்போ ஒரு சேலஞ்சோடு பண்ணுறாங்க. அந்த படம் வந்து எம்ஜிஆர் டைரக்ஷனில் உருவாகுது, சொந்த படம். அதில் எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆருக்கு ஜோடி வந்து பானுமதி அவங்கள போடுறாங்க. மொத்தம் டபுள் ஆக்ஷன் எம்ஜிஆர். ஸோ அதில் தான் ஒரு ஸ்டைலாக அப்படின்ற மாதிரி ஸ்டைல்லாம் ஒன்று பண்ணிப்பார் எம்ஜிஆர். அப்போது அந்த கதை உருவாது, ஷூட்டிங் ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு எம்ஜிஆருக்கு யார் ஜோடியாக போடலான்றதை ஒன்று பேச்சுவார்த்தை போல் அந்த படம் ஆரம்பிச்சாச்சு. பிளாக் அண்ட் ஒயிட் படம் தான் டோட்டலாக. ஏன்னா அப்போ வந்து பிளாக் அண்ட் ஒயிட் தான் ஃபேமஸ், கலரில் பண்ண முடியாது. அப்போது பானுமதி அவர்கள்னாலே வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு நடிகை, அல்லி ராணி மாதிரி. அவங்க வந்தால் பெரிய பெரிய ஸ்டாரும் எந்திரிச்சு நிற்பாங்க. காரை விட்டு இறங்குனா எந்திரிச்சு நிற்பாங்க. பானுமதி அவ்வளோ பயம். இப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்களுடைய அந்த அந்த அதாவது அவங்க பானுமதி பண்ணுறது ரொம்ப இரிட்டேட்டாக, ஒரு ஆட்டிடியூட்டாக, நாம தான் இங்கே ராணி, மற்றவங்கெல்லாம் எல்லாம் பிஸ்கோத்து மாதிரிங்கிற மாதிரி ஒரு, ஏன்னா அவங்க வந்து நடிப்பில் சகாப்த பானுமதி அவர்கள், அதை குறைய சொல்ல முடியாது.
ஒரு ஆட்டிடியூடா,
அப்போது எம்ஜிஆர் அவர்கள் பண்ணும்போது எம்ஜிஆர் அவர்களும் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர், டைரக்டர், ஹீரோ, பானுமதி வந்து எந்திரிச்சு நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டம். அது வந்து எம்ஜிஆர் அவர்கள் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மரியாதை யாருக்குனாலும் கொடுக்கலான்ட்டு அவர் படம் போயிட்டு இருக்காங்க. பட் இவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் அதில் கொஞ்சம் ரொம்ப ஓவராக போகுது, ஓவர் போகுது, டாமினேஷன் அதிகமாகுது.
டாமினேஷனாக இருக்கா?
இப்போ எம்ஜிஆர் அவர்கள் பார்த்தாங்க, ஐயோ இப்படியே போனால் நம்மளுடைய ஒரு லட்சிய படம் இது என்ன ஆகுறதுங்கும்போது வேறு வழியே இல்லை. ஸோ எம்ஜிஆர் என்ன பண்ண டிஸ்கஷன் உடனே பண்ணுறாங்க. பானுமதி ஷூட்லாம் பண்ணி எல்லாம் முடிச்சாச்சு, சீன் போய்கிட்டு இருக்கு. எம்ஜிஆர் திடீர்னு ஒரு நியூஸை டிஸ்கஷன் பண்ணும்போது இடையில எம்ஜி சக்கரபாணி அண்ணன்ட்டு எல்லாத்திட்டையும் சொல்லும்போது இந்த கேரக்டரில் பானுமதியை சாகடிச்சிருவோன்னு முடிவு பண்ணுறார் எம்ஜிஆர். எம்ஜி சக்கரபாணி, டேய் நல்லா இருக்காதுடா, யார் எம்ஜிஆர் அண்ணன் தம்பி தானே, வேண்டாம் பானுமதியை சாகடிச்சேன்னா படம் எப்படி போகணும்னு தெரியாது, வேண்டான்றாங்க. எனக்கு ஒரு மைண்டில் ஒரு விஷயம் ஓடிட்டுருக்கு, நான் பண்ணுறேன், ஸ்க்ரீன் பிளே நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் ஒரு டேலண்ட் பாருங்கள், அந்த கான்ஃபிடென்ட் தான் அவருக்கு. அப்போது நீங்கள் படம் பார்த்தா தெரியும், பானுமதி இந்த குதிரையில் வந்து எஸ்கேப்பை ஓடிட்டு இருக்கும்போது நைஃபை விடுறது மாதிரி விட்டு அந்த நைஃபில் ஒரு பாய்ச்சன் விடும்போது பானுமதி கேரக்டர் சாகடிச்சிருவாங்க. படத்தில் Bhanumathi character close. Second half open ஆகும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக பிளாக் அண்ட் ஒயிட் படம். எம்ஜிஆர் புரட்சி பண்ணார் அப்போவே 1958 உருவான படம். அப்போது செகண்ட் ஹாஃப் கலரில் பண்ணலாம் ஐடியா பண்ணுறாரு எம்ஜிஆர்.
Eastman colour.
Eastman colour, அதான் ஃபஸ்ட் ஈஸ்ட்மன் கலர் வருது. கேவா கலர்னு வரும்.
ஆ.
அதுதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அலிபாபா 42 கேவா கலரில் வரும். எம்ஜிஆருடைய ஃபஸ்ட்டு ரெட் கலர் ஆரஞ்சு கலரில் இருக்கும்.
ஒரு மாதிரி ரெட் கலர்ல ஒரு மாதிரி இருக்காது. ஆ.
ஈஸ்ட்மன் கலர்னா 4 கலர்ஸ் சேர்றது ஈஸ்ட்மன் கலர். அதான் உங்களுக்கு இது கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அப்போ எம்ஜிஆர் அவர் டக்குன்னு டிசைட் பண்ணுறாங்க, ஈஸ்ட்மன் கலரில் பண்ணுவோம் அப்படிங்கும்போது யாரை பண்ண போகிற என்ன பண்ணும்போது புதுசாக ஒரு பொண்ணு வந்திருக்கு ஃபீல்டுக்கு, அந்த பொண்ணை வர சொல்லுங்கன்றாங்க. அதான் சரோஜாதேவி.
ஓ.
அங்கே எம்ஜிஆர் செட்டுக்கு சரோஜாதேவி போகிறாங்க. சரோஜாதேவி பார்த்தோன்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20 வயசு 19 வயசு தான் முடியுது. எம்ஜிஆர் பார்த்தோன்னா இந்த கேரக்டருக்கு இந்த பொண்ணு தான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. பார்த்தா அவ்வளோ குவிட், அவ்வளோ அழகு சரோஜாதேவி. செகண்ட் ஹாஃபில் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா ஈஸ்ட்மன் கலரில் சரோஜாதேவி இன்ட்ரடியூஸ் பண்ணுவார், ஒரு பாட்டோட இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக கலர் படம், பக்கா கமர்ஷியல் என்டர்டைன்மெண்ட் படம், பயங்கரமான பொழுதுபோக்கு.
பிளாக் பஸ்டர்ல அது
Blockbuster super duper hit, பல லட்சங்களை வாரி அரைச்சிச்சு. இன்றைக்கும் அதில் பேசப்பட்ட டைலாக் எம்ஜிஆர் சிஎம் ஆனதுக்கப்புறம் பேச டைலாக் நிறைய பேசப்பட்டுச்சு அந்த படத்தில். ஸோ இப்படி தான் சரோஜாதேவியுடைய ஃபர்ஸ்ட் கூட நாடோடி மன்னன் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு, பிளாக் பஸ்டர் ஹிட்டு. யார் அந்த பொண்ணு, யார் அந்த பொண்ணு, எம்ஜிஆர் எப்படி கண்டுபிடிச்சாரு அப்படின்லாம் பேசுகிறாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா சொந்த குரலில் தான் பேசியிருப்பாங்க நாடோடி மன்னன், ஓன் வாய்ஸ் தான்.
கொஞ்சம் தடுமாறி தடுமாறி கொஞ்சம் லைட்டாக இருக்கும்.
கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாங்க. அவங்களுடைய தமிழே அழகுங்க.
ஆ ஆ.
நீங்கள் விவேக் காமெடி பார்த்தீங்கன்னா சரோஜாதேவி வாய்ஸில் காமெடி நிறைய பண்ணியிருப்பார்.
ஓகே ஓகே.
இந்த கோபால் கோபால் புதிய பேசுகிற டைலாக் தான் இன்றைக்கும் ஹெவி ஹைலைட் அண்ட் மேட்டர். ஃபஸ்ட்டு படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு, வரிசையாக படங்கள் கமிட் ஆகுது. செகண்ட் படம் பார்த்தீங்கன்னா கல்யாண பரிசுன்னு ஸ்ரீதர் உடனே புக் பண்ணுறாரு. பண்ண போகும்போது அது ரொம்ப இக்கட்டான சொல்ல உருவான படம்.
ஆ
படம் பார்த்தோம் எல்லாமே படம் நல்லா இல்லைன்றாங்க கல்யாண பரிசை.
ஆ.
நான் ஸ்ரீதர் டைரக்ஷனுக்கு வந்து ரொம்ப ஹோப் கொடுக்குறேன், இந்த படம் பேசப்படும். சரோஜ் தேவி அழகான ஒரு லவ் மேட்டர் ஒன்று பண்ணுறாங்க. Gemini, Sarojadevi and Vijayakumar something நினைக்கிறேன், அக்கா தங்கச்சி, இப்படி ஒரு லவ் மேட்ரு. அந்த படம் காசினோ தியேட்டரில் ரிலீஸ் பண்ணி மெட்ராஸில் ரிலீஸ் ஆகுது. படம் ஓடிட்டு இருக்கு, ஓடிட்டு ஓடிட்டு 200-300 நாள் தாண்டி படம் ஓடுதுங்க.
அதாவது பேச்சு வாக்கில் அந்த படம் நல்லா அப்படியே லேட் பிக்கப்.
பயங்கர ஹிட்டு கல்யாண பரிசு, Late wicket.
Late pickup.
Thangavel comedy இன்றைக்கும் ஹைலைட் அந்த படத்தில், மன்னாரன் கம்பெனின்னு. ஸோ அந்த அளவுக்கு படம் ஹிட்டு. சரோஜாதேவியுடைய வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் வரும்.
ம்.
அடுத்த வருஷம் பண்ணால் சிவாஜி கமிட் பண்ணுறாரு. எம்ஜிஆர் பண்ணோன்னா சிவாஜி பண்ணுறாங்க. சிவாஜி படங்கள், எம்ஜிஆர் படங்கள் வரிசையாக படம் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட எம்ஜிஆர் படங்களில் 26, 27 படங்கள் வந்து ஹீரோயினை பண்ணுறாங்க. எவர் கிரீன் படம் ஒவ்வொன்றும், எங்கள் வீட்டு பிள்ளை, அதெல்லாம் என்ன படங்க, அன்பேவா, படகோட்டி, லிஸ்ட்டு நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கலாம். சிவாஜி படமும் வரிசை ஒரு 22, 23 படங்கள் எல்லாமே ஹிட்டு படம்.
சரோஜாதேவி நடித்தா படம் 100 நாள் படம் அப்படிங்கிற அளவுக்கு பேசப்பட்டுச்சு. கண்ணெடுத்து பைங்கிலி அப்படின்னு ஒரு அடைமொழியை கொடுத்தாங்க. அவ்வளோ தமிழ் அழகாக பேசுவாங்க. இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அபிநய சரஸ்வதிங்கிற அந்த அந்த அடிஷனல் இன்னொரு பட்டமும் கொடுக்கப்பட்டுச்சு. அவங்களோட வளர்ச்சி மிகப்பெரிய அளவில். புதிய பறவை வந்து ஒரு மாடர்ன் டைப்பில் அந்த படத்தை பண்ணாங்க. படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு.
அது த்ரில்லர்.
அதில் ஆமாம், அது எஸ், அதாவது சிவாஜி அவங்க படங்களே சொந்த படம் அது. சிவாஜி படங்களே மிகப்பெரிய பேசப்பட்ட படம். டைரக்ஷன் தாதபிராஜ், த்ரில்லர் படம் அது.
அப்போவே த்ரில்லர் பயங்கரமாக பண்ணியிருக்கோம். ஆமாம்.
அதில் சிபிஐ ஆஃபீஸர் மாதிரி சரோஜி பண்ணியிருப்பாங்க.
ஆ.
அதில் பேசுகிற டைலாக் தான் அந்த கோபால் கோபால் அப்படிங்கிற பேசுகிற டைலாக். ஸோ இப்படி நிறைய படங்கள் ஹிட்டு ஹிட்டு ஹிட்டு, நிறைய விருதுகள், பத்மபூஷன் விருது, பத்மஸ்ரீ விருது, இந்திய மத்திய அரசாங்கத்தால் வாழ்நாள் சாதனையாளர் விருது சரோஜிக்கு கொடுக்கப்பட்டது. தெலுங்குல என்டிஆரோட, அந்த பக்கம் கன்னடத்தில் ராஜ்குமாரோட ராஜ்குமார் விருது, இந்த பக்கம் என்டிஆர் விருது, ஹிந்தியில் திலீப்குமார் அவர்கள் மிகப்பெரிய பேசப்பட்டவர். இப்படி அது ஆல் லாங்குவேஜில் பண்ணி சரோஜ் தேவின்னா ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க பேசப்பட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 200 படங்கள் மேலே பண்ணாங்க. கடைசி காலம் வரைக்கும் ஒரு 175 படம் வரைக்குமே ஹீரோயினை பண்ணாங்க. மிகப்பெரிய ஒரு சாதனை அது. இதற்கிடையில் எப்படி எம்ஜிஆர் அவர்கள் அறிமுகப்படுத்தப்பட்டாங்களோ அதே எம்ஜிஆர்னால ஒரு சின்ன பிரச்சனை வருது ரெண்டு பேருக்குமே. பெற்றால் தான் பிள்ளையான்னு ஒரு படம் பண்ணுறாங்க. அதில் மிகப்பெரிய அளவில் ரெண்டு பேருக்கு பிரச்சனை.
ஏன்?
கீரியும் பாம்பு மாதிரி இருக்காங்க ரெண்டு பேரும். டைரக்டர் ப்ரொடியூசர்லாம் என்னங்க ஒரு நல்ல ஒரு ஆக்டர்ஸ் ரெண்டு பேரும், நீங்கள் இப்படி ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படிங்கும்போது தவிர்க்க முடியல. அதுக்கு சில காரணங்கள்லாம் சொல்லப்பட்டுச்சு. பட்டு எம்ஜிஆர் பேச மாட்டார், சரோஜா பேச மாட்டாங்க. ஷார்ட்டுங்கும் போது மட்டும் உட்காருவாங்க, பேசுவாங்க, கைப்பிடிப்பாங்க, தோலில் பேசுவாங்க, டைலாக் பேசுவாங்க, போவாங்க. ஷார்ட்டு முடிஞ்சதுன்னா இவங்க ஒரு 100 அடி தள்ளி போவாங்க, அவர் எம்ஜிஆர் போய் 100 அடி தள்ளி போய் சேர் போட போகிறாங்க, பேசவே மாட்டாங்க. அப்படி ரெண்டு பேருக்கும் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பிரச்சனை உருவாச்சு. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா அதே சரோஜாதேவி எம்ஜிஆர் வந்து அரசியலங்கு முறைன்னு ஒரு படம் பண்ணுறாங்க. எப்படி நாடோடி மண்ணில் வந்து எம்ஜிஆர் அவர்கள் பானுமதியை கட் பண்ணிட்டு சரோஜாதேவியை உள்ளே கொண்டு வந்தாரோ, இந்த அரசியலங்கு முறைன்னு ஒரு படம் உருவாகுது. எம்ஜிஆர் அவர்கள் உருவாகிறாங்க. சாரி, அரச கட்டளை, அரசியலங்கு முறையில் அரச கட்டளை, அரச கட்டளைன்னு ஒரு படம் உருவாகுது.
ம்.
அந்த படத்தில் வந்து சரோஜாதேவி ஹீரோயின். இவங்களுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனைகள் ஓடிக்கிட்டே இருக்கு இல்லைங்களா? இந்த படத்தில் ஒரு சின்ன ஈகோ கிளாஸ் அது ரெண்டு பேருக்குமே. அது எதுக்கு உருவாச்சுன்னு தெரியல, பட் ரெண்டு பேருக்குமே ஈகோ கிளாஸ்.
ம்.
அப்போது எம்ஜிஆர் பார்த்தாங்க, சரி இதுக்கு மேலே நம்ம வந்து இவங்களை வச்சு ட்ராவல் பண்ண முடியாதுன்னு.
இவங்களே சாவடி.
அதில் சரோஜாதேவியை சாகடிப்பார் எம்ஜிஆர்.
ஓகே.
அங்கே ஜெயலலிதா கொண்டு வருவார். ஸோ அங்கே ஜெயலலிதா உள்ளே வராங்க, சரோஜாதேவி கேரக்டரை வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க. இப்படி அடுத்தடுத்து உருவானது படங்கள் ஜெயலலிதா படங்கள் வந்தது.
ம்.
அப்புறம் ஃபஸ்ட்டு படம் வந்து நம்ம 1901ங்கிறது ஒரு தெரிய வரும், எம்ஜிஆர் ஜெயலலிதா பண்ண படங்கள். அப்புறம் அரச கட்டளை, இப்படியெல்லாம் உருவாகி தான் சரோஜி அவர்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு பேசப்பட்ட ஒரு நடிகையாக, வாழ்நாள் சாதனையாளருக்குள்ள சொந்தக்காரர், பல சாதனைகளுக்கு சொந்தக்காரர். பட் இறுதி கட்டம் நீங்கள் கேட்டது மாதிரி அவர்களுடைய, அதாவது தமிழில் பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து ஆதம்னு ஒரு படம் பண்ணாங்க. KS Ravikumar டைரக்ஷனில் ஒரு ஜமீன் பேலஸ் சம்மந்தப்பட்ட ஒரு படம். இல்லை மகாராணி மாதிரி ஒரு கேரக்டர் அருமை அழகாக பண்ணியிருப்பாங்க. படம் சூப்பர் டூப்பர் படம். சிவாஜி அவர்கள் வயசானதுக்கு அப்புறமும் சரோஜாதேவி அவர்களும் ஒரு படம் பண்ணு நடித்தாங்க. ஒன்ஸ் மோர்னு ஒரு படம் பண்ணாங்க. விஜயில நடித்தார், சிவாஜி பண்ணாங்க, சரோஜாதேவி பண்ணாங்க. அந்த பழைய சம்பவங்கள்லாம் அவங்க பேசுகிறது பல இதெல்லாம் அந்த செட்லேயே ரொம்ப கலகலப்பாக இருக்குன்னு ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். ஆதவன் ஷூட்டிங் எப்போ நான் நம்ம MA Ramasamy பங்களா சாந்தோமில் இருக்கேன். அங்கே சரோஜாதேவி அவர்களை நான் போய் மீட் பண்ணியிருக்கேன். பத்திரிகையாளர் இருக்கும்போது நம்ம போய் மீட் பண்ணி நிறைய விஷயங்கள் சிவாஜி அவரோட பேசுகிறது, எம்ஜிஆர் அவரோட நடித்த படங்கள் அனுபவங்கள் நிறைய கலந்துக்கிட்டேன். இப்போ நான் இந்த பேசின விஷயத்தையும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் உங்களுக்கும் தகராறு ஏற்பட்டது எதனாலங்கிற ஒரு விஷயத்தை வந்து நான் இப்போ அவர்கிட்ட பேசும்போது அது வேண்டாம், முடிஞ்சு போன ஒரு விஷயம் இப்போ பேச வேண்டாம், நான் எம்ஜிஆர் அவர்கள் இப்போ இல்லை உயிரோட, அதனால் இப்போ நம்ம பேச வேண்டாம், அது நல்லா இருக்காது சார் அப்படிங்கிற விஷயத்தையும் என்கிட்ட சொன்னாங்க. ஓகே, நான் அதை ஒத்துக்கிட்டு இப்போ மற்ற விஷயங்கள் நிறையா விஷயங்கள் பேசணும். தொடர்ந்து நீங்கள் படம் பண்ணலாமே, அம்மா கேரக்டர் பாட்டி கேரக்டரோட பண்ணலாமே மேடம், நீங்கள் பெங்களூரில் போய் செட்டில் ஆகிட்டீங்க போது இல்லை நல்ல கேரக்டராக இருந்தால் நம்ம பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அது ஆதவனில் வந்து பிரமாதமான ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க, நல்லா பேசப்பட்டுச்சு, படம் ஹிட்டு. பட் அந்த இறுதியான சில வருடங்கள் வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் அவங்களுக்கு ஆச்சு. வேணான்னு சொல்லி ரெஸ்ட் எடுத்தாங்க. பெங்களூர்லேயே போய் செட்டில் ஆகிட்டு, சொந்த ஊர் பெங்களூர் தான். அவர்கள் சொல்லும் போது கூட நான் இறந்த பிறகு என்னுடைய கணவருடைய பக்கத்திலே எனக்கு அடக்கம் பண்ணுங்கன்ற விஷயத்த சொல்லப்பட்டது. அவங்க இப்போ அங்கே தான் பண்ண போகிறதா ஒரு தகவல். கன்னட திரையுலகத்திலிருந்தும் தெலுங்கு, தமிழ், ஹிந்தியிலிருந்தும் இன்றைக்கி எல்லா பேருமே மிகப்பெரிய ஒரு சோகத்தில் இருக்காங்க. ஒரு நாளைக்கு முன்னாடி தான் கோட்டா சீனிவாசராவ் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் இறந்து போனார். அந்த செய்தியிலேருந்தே நம்ம மீண்டு வர முடியாமல் நல்ல நடிகர் இழந்துட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற ஒரு 24 ஹவர்ஸில் அபிநய சரஸ்வதி கன்னட துப்பாங்கியில் சரோஜாதேவி அவர்கள் இறந்த செய்தி காலையில் கேட்ட உடனே உண்மையிலேயே ரொம்ப அதிர்ச்சியான ஒரு செய்தியாக தான் இருக்குது. அதை அவங்களுடைய நினைவுகள் எப்பவுமே போட்டப்பட்டுகிட்டே இருக்கும், அவங்களுடைய சாதனைகள் பேசப்பட்டுகிட்டே இருக்கும். திரையுலகம் இருக்கும் வரை, உலகம் இருக்கும் வரை சரோஜாதேவிங்கிற அந்த ஒரு ஒரு நல்ல சிறந்த நடிகை பேசப்பட்டு கொண்டே இருப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ வருத்தமான செய்தி தான் இருந்தாலும் மீண்டும் ஒரு தடவை சொல்கிறேன், பிறப்புனா இறப்பு இருக்கத்தான் செய்யும். நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, போனாலும் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும், அவருடைய பெயர் பேசப்பட்டுக்கிட்டே இருந்தால் நான் நினைக்கிறேன் சார்.
அவருக்கு ரசிகர்கள் வந்து உலகம் முழுக்க இருக்காங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க சரோஜாதேவி அவர்கள்.
கண்டிப்பாக சார்.
அவர்களுடைய கணவரை வந்து ரொம்ப உயிருக்கும் மேலே நேசிச்சாரு அப்படின்லாம் சொல்கிறாங்களே சார், உண்மையா?
எஸ் எஸ் எஸ். இல்லை உண்மை சார், ரொம்ப லவ் பண்ணாங்க. அதாவது அவங்க வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்தாங்க. எப்படின்னா, சினிமா நடிகைனா ஒரு தவறான ஒரு செய்திகள் எப்பவுமே எல்லா இடத்துலையுமே இருக்குது, நடிகைகள் அந்த பார்வை இருக்குது.
நடிகை நிலை அந்த பார்வை, ம்
ஏன்னா சில பேர் ரொம்ப க்ளோஸ் ஆக்ட் பண்ணுவாங்க, செய்வாங்க, இப்படிலாம் இருக்குன்ற ஒரு டாபிக் இருந்துகிட்டே தான் இருக்குது.
ம் ம்
பட் நான் கூட பயந்தேன். ஸோ வரப்போகிற கணவர் எப்படி இருப்பார் என்ன இருப்பார்னு தெரியாமல் இருந்தேன். ஆனால் அவருடைய அந்த அர்சானா பார்த்ததுக்கு அப்புறமேல் அவர் எனக்கு கடவுள் கொடுத்த அமிச்ச ஒரு கிஃப்ட்டுன்னு நினைக்கிறேன் நான் அப்படிலாம் நிறைய விஷயம் பேசப்பட்டாங்க, சொன்னாங்க.
ம்.
பட் அவர் கிடைச்சது என்னுடைய வாழ்க்கை கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம். எந்த கேள்வியும் கேட்க மாட்டாரா சார், உன்னை பற்றி எனக்கு தெரியுமா சரோஜா, ஒரே வார்த்தை அவர் சொல்கிறதா தான், சரோன்னு தான் கூப்பிடுவானா, உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நீ எதை பற்றி கவலைப்படாத, மக்கள் அதை வேண்டப்படாத பேச தான் செய்வாங்க, உன்னுடைய தொழில், நீ போகிற, நடிக்கிற, நீ வர்ற, இதுதான். எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே காலைல போவாங்க, சாயங்காலம் வருவாங்க, நீயும் அதான் செய்கிற, நீ மனசில் எதையுமே போட்டுக்காத அப்படின்னு விஷயத்த அவர் கல்யாணம் பண்ணுறதுக்கு அப்போ வந்து டீட்டெயிலாக சொல்லிட்டார். அதை அங்கே நம்ம ஹிந்தியில் சூப்பர் ஸ்டார் திலீப் குமார் கூட அவர் சொல்லும் போது கூட ஒரு நல்ல நடிகை ஹர்ஷா கிட்ட பேசுகிறாங்க, நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு போனீங்கன்னா திரும்பி நடிக்க முடியலன்னு தெரியல சார், பட் சரோஜாதேவி மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க ஒரு நடிகை, நல்ல டேலண்ட்டு, ரொம்ப அழகு.
நல்ல டேலண்டான.
அவங்க வந்து அவங்க இண்டஸ்ட்ரிக்கு இல்லாமல் போயிட்டா ரொம்ப மிஸ் ஆகும் சார் நமக்கு.
ம்.
பட் அதை அது திரும்பவும் நீங்கள் வந்து அவங்கள ஆக்டிங் பண்ண வைக்கணும் சார் அப்படின்னு திலீப் குமார் சொல்லியிருக்காங்க. ஹர்ஷா சொன்ன ஒரே வார்த்தை இதே தான் சார், கல்யாணம் நடக்கிறதே தவிர அது அவங்க தொழில். இப்போ நான் ஒரு தொழில் பண்ணேன்னா அவங்கள அதை பண்ணுறாங்க, நடிக்கிறாங்க, நடிப்புக்கு நான் தடையவே இருக்க மாட்டேன் சார். நாங்கள் அதற்கு பிறகு நிறையா படங்கள் நடித்தாங்க. ஸோ தொடர்ந்து படம் பண்ணாங்க. அவங்களுடைய ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட படங்கள் சொல்லிகிட்டே போகலாம், கணக்கு வழக்கே இல்லை. அன்பே வலாம் பார்த்தீங்கன்னா 18 நாள் ஏதோ உருவான படம். ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸுக்கு ஒரு டேட், எம்ஜிஆர் டக்குன்னு டேட் இருக்குது, ஒரு கதையை உருவாகும் போது ஒரு இங்கிலீஷ் படத்தை ரீமேக் பண்ணணும்னு சொல்லி உருவாக்குனாங்க. சரோஜாதேவி அந்த கேரக்டருக்கு சரோஜாதேவி விட்டு ஆளே கிடையாது, நான் எம்ஜிஆரே சொன்னாராம். உடனே வந்தாங்க, இப்போ 18 நாளில் ஷூட் பண்ணி முடித்தாங்க படம், சில்வர் ஜூப்ளி படம். இப்படி ஏகப்பட்ட படங்கள், சரித்திரங்கள் இடப்பட்டவங்க. ஸோ இன்றைக்கி இல்லைங்கிறது இந்த மறைவு செய்தி ரொம்ப அது ரொம்ப வருத்தமாக இருக்குது, மனசு கஷ்டமாக தான் சார் இருக்கு.
ஓகே சார், பல விஷயங்களை நம்மக்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. நிஜமாவே வந்து சரோஜா தேவி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட வரல, எல்லாமே எதேச்சியாக நடந்தது.
கண்டிப்பாக எதேச்சா நடந்தது.
அதே மாதிரி அவங்க லைஃப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கணவரை இழந்ததும் ஒரு ரொம்ப எதிர்ச்சியாக தான் நடந்ததுன்னு சொல்லலாம். அவங்க அதையும் அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இப்போ வரைக்கும் ஒரு நெகட்டிவே இல்லாமல் பாசிட்டிவாக இருந்த நடிகை அப்படின்னா அவங்கள தான் சொல்லலாம்.
சரோஜா அம்மா தான் சொல்லலாம், கண்டிப்பாக சொல்லலாம்.
ஆமாம், சிக்காதவங்க.
கான்ட்ரவர்சியில் சிக்காதவர்கள். அவங்களோட சொன்னது பார்த்தீங்கன்னா எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் சின்னவர் வந்து அண்ணான்னு தான் கூப்பிடுவேன், கடைசி வரைக்குமே என்ன ஒரு தங்கையை தான் அவர் பாவிச்சாரு அப்படின்னு தான் அவங்க கடைசி ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க.
ஆ. ம்.
அண்ணா அண்ணான்னு தான் கூப்பிடுவேன் அப்படின்னாங்க. ஸோ அவரோட நடித்த நடிகர்கள் எல்லா பேருமே வந்து ஒரு தோழமையோட ஒரு நட்போட அழகாக வந்து தன்னோட ஃபேமிலியில் ஒரு பொண்ணு இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயம் தான் பண்ணாங்க. இல்லை இன்னொரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா சரோஜாதேவி அவர்களுடைய கணவர் இறந்தப்ப எம்ஜிஆர் அவர்கள் ஜானகி அம்மாவோட போயிட்டாங்க. ஜெமினி கணேசன் ஃபேமிலியோட போய் அங்கே ஒரு அழுது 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 ஜெமினி கண்ணு கனவுல வீங்கி போச்சு.
இவங்க தான் சமாதானம் எல்லாம் படுத்துனாங்க.
சமாதானப்படுத்துறாங்க, அங்கே சரோஜாதேவி சமாதானப்படுத்துறாங்க ஜெமினி கணேசனை. ஏன்னா ஒரு மிகப்பெரிய சார், ஏன்னா ஜெமினி சரோஜாதேவி படங்கள்லாம் எவர் கிரீன் படம் சார். கல்யாண பரிசுலாம் நீங்கள் பாருங்க, இப்போ நீங்கள் வெள்ளாடி இருப்பாங்க. சிவாஜி அவர்கள் வந்து அவங்களுடைய மனைவி இந்த கமலாம்மாள் வந்து வாங்க சரோஜாதேவி ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாங்க போயிட்டு வருவோன்னு சொல்லும்போது சிவாஜி வரமாட்டேன்ட்டார். நான் வர முடியாதும்மா, நீ வேணா போயிட்டு வான்ட்டார். ஷாக், என்னங்க வரமாட்டேன்றீங்க, உங்களோட நடிச்சிரு. ஐயோ எனக்கு இந்த கோலத்தில் வந்து சரோஜாதேவியை பார்க்க நான் விரும்பலை, என்னால் பார்க்க முடியாது, அந்த நேரத்தில் வந்து நான் வந்து ரொம்ப வந்து எமோஷனலாக உடஞ்சிருவேன், நான் ஒரு 4-5 நாள் கழிச்சு கூட சரோஜாதேவி நான் பார்த்துக்கிறேன், இப்போ நீ போயிட்டு வான்னு சிவாஜி அவர்கள் சொன்னாங்க. ஏன்னா சரோஜாதேவி அவர்கள் வந்து எல்லோருடைய மனசுலையும் தன் குடும்பத்தில் ஒருத்தவங்களா வந்து அவங்க வாழ்ந்தவர்கள். அன்னைக்கு இருக்கிற பொண்ணுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சரோஜாதேவி மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி கர்ச்சிப் கட்டி ஸ்கார்ஃப் கட்டிட்டு உள்ள வந்ததே அவங்க தான்.
அந்த மாதிரி கர்ச்சீஃப் எல்லாம், அந்த கிளாஸ் போட்டுக்கிட்டு அதை போட்டுக்கிட்டு
கிளாஸ் போட்டுட்டு அந்த ஒரு சுருள் முடி ரெண்டு ரெண்டு சுருள் முடி முன்னாடி விட்டுருப்பாங்க.
ம்.
எங்கூட்டு பிள்ளைலாம் என்ன அழகுங்க, அது அவங்களுக்காகவே படம். எம்ஜிஆர் அவர்கள் சகாப்தம் பண்ண அந்த கேரக்டர் உயிர் கொடுத்தவங்க. நீங்கள் ரியலில் பார்த்தீங்கன்னா எஸ்வி ரங்காராவ் சரோஜாதேவி அப்பா பொண்ணா நிறைய படங்களை பண்ணியிருப்பாங்க. நிஜ அப்பா ஒரு பொண்ணு கூட நிஜ ஃபேமிலியில் லைஃப்பில் இருப்பாங்களான்னு கூட தெரியாது. ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா எஸ்வி ரங்காராவ் சரோஜாதேவி அப்பா பொண்ணு அவ்வளோ கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு அவ்வளோ இருப்பாங்க. இந்த கேரக்டராகவே வாழ்ந்தவங்க. எல்லா படமும் தான் கேரக்டராகவே சரோஜாதேவி வந்து எந்த கேரக்டர் இருக்குமோ அந்த கேரக்டராக வாழ்கிறவங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்த நடிகை, பல விருதுகளை வாங்கி தட்டி செஞ்சாங்க. பட் இன்றைக்கி இந்த மறைவு செய்தி உண்மையிலேயே ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் அவரோட ஆத்மா சாந்தி அடையும். கண்டிப்பாக அவருடைய சாதனைகள், அவருடைய பழைய படங்கள்லாம் பேசப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
ஓகே சார், நம்ம கூட நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. கண்டிப்பாக இந்த செய்திகள்லாம் இதுக்கு முன்னாடி கேள்விப்படாத செய்திகளாக தான் இருந்தது. நீங்கள் அவங்கள பார்த்த விஷயங்களும் இங்கே பகிர்ந்துக்கிட்டீங்க.
கண்டிப்பாக சார்.
இந்த நேரத்தில் வந்து அவங்க குடும்பத்துக்கு ஒரு ஆழ்ந்த இரங்கலையும் நம்ம தெரிவிச்சுக்கலாம். நன்றி சார்.
நன்றி சார்.